நான் பத்து பேர் வந்து எரிக்கிறாங்கன்னா ஏனே அது ஒரு காமெடி பண்ண. நாலு பேர் அஞ்சு பேர் எரிக்கிறாங்க. கோயம்புத்தூர்ல பத்து பேர் வந்தாங்க, திருநெல்வேலியில் ஆறு பேர் வந்தாங்க. அந்த உருவ பொம்மையை தூக்குறதுக்கு நாலு ஆளுங்க வந்திருக்கிறாங்க, வந்து உருவ பொம்மையை எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அண்ணா, நான் செல்வ பெருந்தகை அவர்களே முன்னாள் ரவுடி என்று சொன்னது பொய்யா? இல்லை. அதற்கான தரவுகளை வெளியிட்டிருக்கேன். அவர் குண்டா சட்டத்துல கைது செய்யவில்லை, கைது கைது செய்யப்படவில்லைன்னு அவர் சொல்றாரு, அதுவும் பொய். அவருக்கும் தமிழகத்தினுடைய முக்கியமான குற்றம் எதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்கன்னா அதுவும் பொய். தமிழகத்தினுடைய காங்கிரசினுடைய வரலாறு இவ்வளவுதான். இன்னைக்கு உண்மையான காங்கிரஸ்காரங்க எல்லோருமே தொலைபேசி மூலமா நிறைய பேர் முக்கியமான தலைவர்கள் என்னை கூப்பிட்டு, அண்ணா இதை பத்தி பேசுனதுக்கு ரொம்ப நன்றி, இதைத்தான் அகில இந்திய தலைமையில தொடர்ந்து சொன்னான், அவர் தலைவராக போட்டாங்க. மூத்த முக்கியமான பாரம்பரியமிக்க காங்கிரஸ் தலைவர்கள் எத்தனையோ பேர் தொலைபேசியில் எங்களை கூப்பிட்டு பேசிட்டு இருக்காங்க. எனக்கு புதிதாக இவரோடு வந்திருக்கக்கூடிய தொண்டர்கள் ஊருக்கு ஆறு பேர் திருவுருவ சிலையை, திருவுருவ பொம்மையை இதை கொண்டு வந்து எரிச்சிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எரிக்கிட்டுங்கன்னா அதெல்லாம் மகிழ்ச்சி தான், சந்தோஷம் தான். நான் இது ரொம்ப தவறுங்கண்ணா. சும்மா சும்மா சாட்டை துரைமுருகன் அவர்களை சும்மா சும்மா கைது பண்றதுல என்ன அர்த்தம்னா, காவல்துறை இந்த வீரத்தை எங்க காட்டணும்னா, ஒரு பக்கம் தமிழகத்துல கூலிப்படைகள் ரவுடிகள் வெளியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க மேல காட்டணும். அதையெல்லாம் காட்டாம சும்மா சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார் என்ன பேசினார் ஏதாச்சும் ஒண்ணு பேசுறா திரும்ப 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 வழக்கு போட்டு, குறிப்பாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை டார்கெட் பண்றது இது நல்லா இல்லைண்ணா, இது ரொம்ப அசிங்கம். அவர் எந்த கட்சியை சார்ந்திருந்தாலும் கூட சொல்வதற்கு கருத்துரிமை இருக்கு, கருத்துரிமையை கருத்தா எதிர்கொள்ளுங்க. அப்படியே திமுக காரங்க பாப்பாங்களாமா, எல்லாம் பாருங்க ஒரே மோடஸ் ஆப்பரண்டி. திமுக தொண்டன் போய் எஃப்ஐஆர் கொடுப்பானாமா, அது இருபத்தி நாலு மணி நேரத்துல நீங்கள் நானும் எஃப்ஐஆர் கொடுத்தா ஒரு வருஷம் ஆனாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஆனா திமுக தொண்டன் கொடுத்தோன்னே ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு நாள்ல வந்து சாட்டை துரைமுருகனை கைது பண்ணி மறுபடியும் சிறைக்கு அனுப்புவாங்க. இது வாடிக்கையாக இருக்கு. இதை கண்டிப்பது மட்டுமல்ல, காவல்துறை ஒரு முறை தங்களுடைய முகத்தை கண்ணாடியில பார்த்துக்கணும். எத்தனை காலத்திற்கு திமுகவினுடைய ஏவல் துறையாக காவல்துறையில சில பேர் பணிபுரிவாங்க. அதனால் இதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் தக்க பாடம் புகட்டுவாங்க என்று நான் நம்புகின்றேன். வேற எங்கன்னா?